படிக்கிறதுக்கே அனுப்புகிறோம், அந்த வாத்தியாரே அந்த தப்பு பண்ணா அப்போ யார்கிட்ட படிப்பு குழந்தைங்களை படிக்க அனுப்புறது? சும்மா வீட்டில் தான் உட்கார வச்சுக்கணும், தத்தியாக தான் உட்கார வைக்கணும்.
அடுத்தபடியாக ஒருத்தன் மனசில் இது பண்ணால் இந்த மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்ற பயம் இருக்கணும். என்ன கட் பண்ணு.
இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மாறுமானா கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு நிர்பயா மூணு அடுத்தடுத்து இந்த மாதிரி நடந்து தான் இருக்குது.
கோர்ட்டுக்கே போகக்கூடாதுங்க, தூக்கு தண்டனை அப்படியே உடனே அடிச்சு விட்டுரு. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்ல.
கல்லெடுத்து அடித்து கொல்ல வேண்டியதான். துப்பாக்கி சுட்டா ஒரே நிமிஷம் செத்து போயிடுவான். ஒரு கிரவுண்டில் விட்டு பெண் பிள்ளைகளை விட்டு கல் எடுத்து அடித்து கொலை பண்ணணும்.
இப்போ அவன் குடும்பம், அந்த பொண்ணோட குடும்பம் கஷ்டப்படுற மாதிரி இவனும் கஷ்டப்படணும்ல.
இவனுங்கெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது. இது வந்து பண்ணுறது பூராமே கஞ்சா தாங்க.
கவர்மெண்ட் பெரிய லெவலில் இதை வந்து ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் நம்ம பண்ணக்கூடாதுன்ற பார்க்குறவனுக்கு ஒரு பயம் இருக்கும்.
சட்டம் சரியில்லை சார். சட்டம் சரியான முறையில் கடுமையான முறையில் இருந்தாக்கா இந்த மாதிரி தப்புகள் நடக்கிறது 100% வாய்ப்பு கிடையாது.
செக்யூரிட்டி வந்து நம்ம என்னதான் பண்ணாலும் நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கு.
அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எல்லாரையும் தடுக்க முடியாது. எல்லா வீட்லையும் போய் பாதுகாப்பாக போட முடியும். பனிஷ்மெண்ட் தீவிரப்படுத்தலாம், அவ்வளோதான்.
தண்டனை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், எல்லாரும் பயப்படணும் அதை பார்த்து.
ஏன்னா ஹார்ஷாக தண்டனை எல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ கவுன்சிலிங் தான் ப்ராப்பரான வேன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்டான தண்டனை கொடுத்தா இது திருப்பி இன்னொருத்தர் இதை பண்ண மாட்டாங்களே இந்த தப்பை.
சரியான தண்டனை கொடுக்கணும். ஒன்றும் இல்லைன்னா விரல் எடுக்கணும், ஒன்றுனா உயிர் எடுத்துடணும் அவங்கள.
White Horse Media நேயர்களுக்கு வணக்கம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஸ்கூல்ல, காலேஜ்ல, ட்ரெயின்ல, பஸ்ல, ஒர்க் பண்ற இடத்துல. இப்போ இந்த மாதிரியான அபியூஸ் நடக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கும்போது இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை குறைக்கலாம், தண்டனைகள் எப்படிப்பட்ட தண்டனைகள் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்ன பண்ணலாம்னா இது அரசாங்கம் தானே எதனா முடிவு எடுக்கணும். ஸ்ட்ராங் அவங்க தானே அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் எதனா முடிவெடுத்து கரெக்டான ஒரு தண்டனை கொடுத்தா இதை செய்ய மாட்டாங்கல்ல. இப்போ நீங்கள் கூட்டு போயிட்டு அவன் மேலே கேஸு போட்டு திருப்பி அவனை வந்து வாய்தா ஏதாவது ஒரு கேஸு கூட்டின்னு வந்து அவனை தழுவு பண்ணி உட்கார வைக்கிறதுக்கு கரெக்டான தண்டனை கொடுத்தா இது திருப்பி இன்னொருத்தர் இதை பண்ண மாட்டாங்களே இந்த தப்பை. அவனுக்கு இப்போ அவன் குடும்பம், அந்த பொண்ணோட குடும்பம் கஷ்டப்படுற மாதிரி இவனும் கஷ்டப்படணும்ல. பாதிக்கப்பட்ட பொண்ணோட குடும்பம் கஷ்டப்படுது இல்லை, என் பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அப்போ அவனை கஷ்டப்படணும். அவன் ஜெயிலில் அவன் பாட்டு 3 வேளை சோத்து துண்டு தெரியுமா இல்லை, அவனை கஷ்டப்படுறதுக்கு அவனை ஏதாவது பண்ணணும்ல. எதுவுமே பண்ணாமல் சும்மா அவனுக்கு கூட்டின்னு போயிட்டு சும்மா அவனை நம்ம கேமரா வச்சு வெளிப்படுத்தி அவனை பெரிய ஆளாக்கி எதுக்கு அதெல்லாம் பண்ணணும்? அவனுக்கு என்ன கரெக்டான ஒரு தண்டனை கொடுங்க. திருப்பி இதை இன்னொருத்தன் பண்ண மாட்டான்ல. அதுக்கு நம்ம இதை பண்ணால் நமக்கு இது நடந்துரும்னு தெரியும்ல. அப்போ தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணல, பண்ணாமலே சும்மா அதை பற்றி பேசாத எந்த நியூஸும் வராமல் மறைச்சிக்கினே இருந்தால் தப்பு தானே, இது பெருசு தானே. இது
குழந்தைங்களுக்கு எதிரான குற்றங்கள் இப்போ அதிகமாக ஸ்கூல்லேயே அதிகமாயிருச்சு.
ஸ்கூல்லேயே அதிகமாச்சு. நம்பி படிக்கிறதுக்கே அனுப்புகிறோம், அந்த வாத்தியாரே அந்த தப்பு பண்ணால் அப்போ யார்கிட்ட படிப்பு குழந்தைங்களை படிக்க அனுப்புறது? சும்மா வீட்டில் தான் உட்கார வச்சுக்கணும், தத்தியாக தான் உட்கார வைக்கணும்.
கேர்லெஸ்ஸாக இருக்காங்க எல்லாம். இங்கே அண்ணாமலை யூனிவர்சிட்டிலே கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. அவ்வளோ பெரிய இதுலேயே கேர்லெஸ்ஸாக இருக்காங்க.
என்ன மாதிரி தண்டனைகள் கொடுக்கலாம்?
எல்லாம் என்ன பண்ணுறது, கல் எடுத்து அடித்து கொல்ல வேண்டியதான். துப்பாக்கி சுட்டா ஒரே நிமிஷம் செத்து போயிடுவான். ஒரு கிரவுண்டில் விட்டு பெண் பிள்ளைகளை விட்டு கல் எடுத்து அடித்து கொலை பண்ணணும்.
அந்த மாதிரியான கடுமையான
கடுமையான தண்டனை கொடுத்து அந்த பெண் பிள்ளைகளே அடித்து அவங்களே அடித்து கொலை பண்ணணும். அப்போ தான் வழி என்னன்னு தெரியும். ஒரு துப்பாக்கி சுட்டா ஒரு செகண்டில் செத்து போயிடுவான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லித் தரலாம் நம்ம?
ஆரம்பத்தில் குழந்தைகள் பெரியவங்க ஒரு விதமாக சொல்லித் தரணும். பெற்றோர்கள் வாத்தியார்கள் ஒரு விதமாக சொல்லித் தரணும். அந்த இது அவங்க வாத்தியாரே தப்பு செய்கிறாங்க, என்ன பண்ணுறது?
அதாவது தண்டனை வந்து அதிகப்படுத்தணும். அடுத்தபடியாக ஒருத்தன் மனசில் இது பண்ணால் இந்த மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்ற பயம் இருக்கணும். இவர் அப்படியே ஒன்றுமே இல்லையா, ஒரு ரவுடியாக இருப்பான், அவனுக்கு பார்த்தாக்கா மேலிடத்துல சப்போர்ட் நிறையா இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
அதிகாரிங்க பயப்படுவாங்க. அதாவது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிற அதிகாரிகளே பயப்படுவாங்க.
ம். ம்.
அதுதான் ஏற்கனவே அந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுக்கு ஒரு அம்மா சொன்னாங்க பாருங்கள், அரபு நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை பயன்படுத்தணும்.
இப்ப தண்டனைகள் கடுமையாகணும்.
என்ன கட் பண்ணு, ஒரு ரெண்டு பேரில் ஒருத்தன் யாராவது பெரிய அளவில் பண்ணாக்கா கட் பண்ணு, இல்லை உடனே கோர்ட்டுக்கே போகக்கூடாதுங்க. தூக்கு தண்டனை அப்படியே உடனே அடிச்சு விட்ரு. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்ல, ஒரு குழந்தைய கற்பழிச்சு கெடுத்துருக்கானுங்க. இவனுக்கு என்ன செஞ்சால் அவன் எதுக்கு? அவனுக்கு ஒன்று கவர்மெண்ட்டு சாப்பாடு போடுறானுங்க, சிறையில் வைக்கிறானுங்க, அவருக்கு செக்யூரிட்டி வேறு, எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறான். அவ்வளோ பெரிய தப்பு பண்ணவனுக்கு ஏன் பண்ணுறத? பையில க்ளோஸ் பண்ண உடனே கோர்ட்டுக்கே போகக்கூடாது, கையோட வேலையை முடிச்சு விட்டுறணும்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்படி ஒரு 10 பேரை பண்ணி பாருங்கள், அந்த தப்பு நடக்குதா என்னன்னு அந்த தப்பு நடக்குமா? அடுத்த முறை நடக்கவே நடக்காது. நினச்சே பார்க்க மாட்டான்.
ம்ஹ்ம்.
இவனுக்கு சரி கிடையாது, சட்டம்லாம் சரி கிடையாது.
ம். ம்.
அதாவது இவங்க வந்து ரொம்ப விட்டு கொடுக்குறாங்க. இப்போ 17 18 வயசு பையன் மேஜர் பையன் தான், ஒரு பொண்ணை கடத்துறான். எலும்பு சோதனை பண்ணணுமா, நரம்பு சோதனை பண்ணணுமா, ரத்தத்தை டெஸ்ட் பண்ணணுமா, என்ன இது? சட்டம் சரியில்லை சார். சட்டம் சரியான முறையில் கடுமையான முறையில் இருந்தாக்கா இந்த மாதிரி தப்புகள் நடக்கிறது 100% வாய்ப்பு கிடையாது.
இப்போ வந்து இப்ப trainல நடக்குது, பஸ்ல நடக்குது. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் என்ன பண்ணி தடுக்கலாம்?
அங்கங்கே செக்யூரிட்டி அலாட் பண்ணணும் ப்ரோ.
ஓகே.
பெண்கள் போகிறப்போ இந்த செக்யூரிட்டி அலாட் பண்ணால் எல்லா இடத்துலையும் கரெக்டாக சிசிடிவி இன்க்ரீஸ் பண்ணணும், பார்க்குற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணலாம் ப்ரோ.
சிசிடிவி இந்த மாதிரியான விஷயம். ம்.
ஒரு எல்லாம் எப்படி சொல்கிறதுனா, இப்போது எல்லா ஒரு ஆண் மகனும் பிறக்கிறது ஒரு பொண்ணோட வயிற்றுலேருந்து தான். அதை அவங்க நினச்சி பார்க்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ, பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியுமோ அதை நம்ம பனிஷ் பண்ணணும்.
குடுக்கணும்.
மெயின் திங் அவ்வளோதான், சிம்பிளாக சொல்லணும்னா.
Okay. Okay. Thank you.
First of all male parents வளர்க்கும் போதே சொல்லி வளர்க்கணும். அப்பதான் இதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகுமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் எங்களோட ஒப்பீனியன். செக்யூரிட்டி வந்து நம்ம என்னதான் பண்ணாலும் நடக்கிறது நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. எப்படியும் ஸ்டாப் பண்ணுவாங்க. தண்டனை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், எல்லாரும் பயப்படணும் அதை பார்த்து. அப்பதான் வந்துட்டு இதை ஸ்டாப் ஆகும். ஒன்று வந்து பனிஷ்மெண்ட், சிவியரா பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். செகண்ட் வந்து சொல்லி எல்லா பேரண்ட்ஸும் சொல்லி மேல் பாய்ஸ் சின்ன வயசுல இருந்தே சொல்லி பழகணும்.
Okay.
இதுதான் எங்க ரெண்டு.
ஸ்கூல்ல அதிகமா நடக்குது இல்லையா? ஸ்கூல்ஸ்ல என்ன மாரி விஷயங்கள் கையில எடுக்கலாம் மெஷர்ஸ்?
ஸ்கூல்ல வந்துட்டு ஹெவியா பனிஷ் பண்ணணும். இந்த மாதிரி வந்துட்டு எங்கேயாவது ஒரு கிளிச் யாருக்குமே தெரிஞ்சா, யாருக்காவது இந்த குட் டச் பேட் டச் இல்லாம யாருக்கு பேட் டச் பண்றாங்களோ, ஈவன் லெக்சரர்ஸ் இருந்தாலும் பயப்படாம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்கம் வந்து சொல்லணும். சொன்னாதான் வந்துட்டு அது இது பண்ண முடியுமே.
சட்டத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து டைட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து டைட் பண்ணணும். குறிப்பாக கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிஃபென்ஸு மெயினாக கொஞ்சம் வந்து கவர்மெண்ட்டே கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து சொல்லி கொடுத்தா கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். ஸ்கூல் காலேஜஸ்க்கு லேடிஸே இவங்க வந்து டீச்சர்ஸாக போடலாம். ரெண்டாவது அதிகமான இது சொல்லலாம், செல்ஃப் டிஃபென்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கற்றுத்தரலாம். அதாவது கவர்மெண்ட்டே கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக, ஏன்னா ஸ்கூல்ஸ் காலேஜில் வந்து இல்லாமல் இப்போ எங்கேயாச்சும் ஒரு அவுட்டர் ஏரியாவுக்கு அவங்க வந்து போகும்போதும் நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு அப்யூஸ் ஆனால் அவங்களே தன்னை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டு வந்து ஸ்டெப் எடுக்கலாம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை வந்து அவங்க அவங்க வந்து கையில் வந்து தரலாம்.
என்னென்ன தண்டனைகள் குடுக்கலாம்?
துபாயில் சொல்கிற மாதிரி கல்லால் அடிக்கிறது, ரோட்டில் வந்து நிற்க வச்சு அந்த மாதிரி தண்டனைகள் வந்து கொடுத்தாதான் இவங்களும் பார்த்து வந்து ரொம்ப வந்து பயப்படுவாங்க.
கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி கயவர்களுக்கெலாம் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கணும். அவங்க மேலே வந்து பயங்கரமான செக்ஷனில் புக் பண்ணி அவங்க வெளியே வராதபடி பண்ண பணியிடம் நீக்கம் செய்யணும். ஏன்னா அவங்க வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கும், அவங்க வீட்லேயும் லேடிஸ் இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க. இந்த மாதிரி இது வந்து யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது. இனிமேட்டு சட்ட ஒழுங்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். தலைவர் வந்து நல்லா செய்வாருன்னு நான் எதிர்பார்க்குறோம். போலீஸ் கமிஷனரும் இது இனிமேல் இது நடக்காதுன்ற மாதிரி தான் சட்டங்கள்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் அது அமுல்படுத்தலைன்னு நினைக்கிறேன். இது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும், அது யாராக இருந்தாலும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. இது யாருக்கு நடந்தாலும் நம்ம வீட்டுக்கு நடக்கிற மாதிரி தான் ஒன்று எடுத்து பார்க்கணும். இது ஏதோ நடக்குது, இது ஒரு 10ஓட 11 நியூஸாக வந்து தள்ளி விட்டு போகக்கூடாது. எல்லாருக்கும் நம்ம வந்து பசங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் வீட்டில் சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும். ஒரு டிஸ்டன்ஸோட மெயின்டைன் பண்ண, யார்கிட்டையும் அதை அதிகமாக பேசக்கூடாது, பழகக்கூடாது. நடு நைட்டில் போகிறாங்கன்னா எச்சரிக்கையோடு போகணும். இப்போ பிஓஎஸ்ன்னு சொல்லிட்டு போலீஸில் ஒரு காவலர் இது கொடுத்துருக்காங்க, லேடிஸ்லாம் அதை வந்து யூஸ் பண்ணணும். நிறைய காவல்துறை இதை வந்து கையில் உடனே ஃபோன் எல்லாருமே கையில் வச்சுருக்கோம். 100க்கு அடிச்சுட்டா இன்றைக்கி போதும். அது இன்னொரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. அன்றைக்கி காவல்துறை பார்த்துட்டு அவங்கள ரெஃப்யூஸ் பண்ணாலும் ஓகே, கொண்டு வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. இனிமேல் எதுவும் நடக்காத அளவுக்கு கொஞ்சம் பார்க்கணும், நல்லாயிருக்கும்.
train ல எப்படி ஆயிடுச்சு, பஸ்ல எப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி நிறைய கேள்விப்படுறோம். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கலாம்?
உண்மையிலே இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, டு பி பர்சனலாக இந்த இன்டர்வியூக்காக இல்லை, அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் கஷ்டங்கள் படுறதுன்றது இப்போ நம்ம ஏஜ் உங்கள் ஏஜ் பெரியவங்கன்றது அதெல்லாம் ஓகே காமன். ஆனால் உண்மையிலே ரொம்ப அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கு நிறைய அப்யூஸ், இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை, ஸோ அடிக்கிறது, துன்புறுத்துறது, நிறைய விஷயங்கள் நடக்குது. இல்லீகல் அஃபேரால் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறது. ஸோ ரொம்ப அது பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. ஆனால் உண்மையிலே இது வந்து இன்னைக்கு தொடர்ந்து இது ஒவ்வொரு முறையும் நடந்துகிட்டு இருக்கு எல்லா ஊர்லேயும் போது இது சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக கொண்டு வரணும். ஸோ இவங்களுக்கான ஒரு தண்டனைன்றது மற்றவங்க நினைக்கும் போது பண்ணணும்னு நினச்சா கூட பண்ணக்கூடாது. அப்படி ஒரு தண்டனை கண்டிப்பாக இருக்கணும். இந்த அப்ராட் கண்ட்ரிலேயே இஸ்லாமிய கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை, அதுவும் பொதுமக்களுக்கு பார்வையிலே இது பண்ண அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஊரில் வருமானு தெரியல. பட் உண்மையிலே அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் நடந்ததுன்னா இதெல்லாம் உண்மையிலே மனசில் ஒருத்தன் இருக்கான் இந்த மாதிரி எண்ணத்தோடனா இதை பார்க்கும்போது ஒரு பயம் வந்துடும். நம்ம வாழ்க்கை முக்கியம், இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ற ஒரு இது. ரெண்டாவது குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஃபேமிலியில் குழந்தைங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், ஒருத்தர் வேலைக்கு போகிறதும், ஒருத்தர் இருக்கிறதும், அது ஏதோ அப்பா போட்டு இல்லை அம்மா வீட்டில் இருக்கட்டும், இல்லை அம்மா போட்டு அப்பா. பட் கண்டிப்பாக இன்றைக்கி குழந்தைங்களுக்கு யாராவது ஒரு செக்யூரிட்டி பேரண்ட்ஸை தாண்டி வேறு யாரும் இருக்க முடியாது. பணத்துக்காக ஓடுனீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க தான் செய்யும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்தாதான் ஒன்று கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு நம்ம குழந்தைங்க தான் முக்கியம் போது ஸோ அதை காட்டிலும் இதை கொஞ்சம் மாற்றிக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் சட்டம் உண்மையிலே கவர்மெண்ட் வந்து பெரிய லெவலில் இதை வந்து எடுத்துகிட்டு போகணும், கடுமையாக்கணும். கண்டிப்பாக உண்மையிலே வந்து கடுமையாக்கணும். குழந்தைங்களுக்கு எதிரான இத்தனை விஷயமும் நம்ம ஊர்லன்றதை விட இன்னும் அதிகமாக இஸ்லாமிய கண்ட்ரி அண்ட் நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையே கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கேசஸ் நிறைய இருக்குது, நம்ம பார்த்துருப்போம். நிர்பயால ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் தான் இருக்கான்னு பார்த்தா ஆண் குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி நடக்குது. பெண்களை மட்டும் நம்ம சொல்கிறோம்.
இப்ப கூட ஒரு 16 வயசு பையனுக்கு
அதுவும் நடந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, வெளியே சொன்னால் எதாவது ஆயிடுமோ, எதாவது பண்ணிடுவாங்களோ, இல்லை வீட்டில் எதை தப்பாக எடுத்துப்பாங்களோ, படிப்பை நிறுத்தி, இந்த மாதிரியான சிந்தனைலாம் குழந்தைங்களுக்கு ஓவர் திங்கிங்லாம் போயிடுது. ஆனால் இதெல்லாம் முற்றிலும் தவிர்க்கணும். பேரண்ட்ஸும் இனிஷியேட்டிவ் எடுக்கணும், இதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இது இப்படி இருந்தால் வந்து என்கிட்ட சொல்லு கண்ணா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேரண்ட்ஸும் தைரியமாக இதை வந்து எடுத்து வச்சாதான் உண்டே கண்டி. மற்றபடி இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மாறுமானா கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு நிர்பயா மூணு அடுத்தடுத்து இந்த மாதிரி நடந்து தான் இருக்குது. பட் பேரண்ட்ஸும் எடுக்கணும். At the same time government பெரிய லெவலில் இதை வந்து ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் இதில் ஒரு பயமும் ஒரு தெளிவும் இருக்கும். நம்ம பண்ணக்கூடாதுன்ற பார்க்குறவனுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா முஸ்லீம் கண்ட்ரியில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ பொது இடங்கள்லேயே பண்ணுவாங்க, இந்த தண்டனையை வந்து நிறைவேற்றப்படும். ஸோ அத்தனை பேர் பார்ப்பாங்க பொது வெளியில். அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு எப்படின்னு தெரியல. பட் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு எதிர்காலம் இன்னும் ரொம்ப ரொம்ப சேஃபாக, அவங்க எதிர்காலமும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நடக்குது நடந்துருந்தாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது இதுக்கு. ஏன்னா இப்போ உலகத்தில் இருக்கிறவன் என்ன 10 பேர் இருந்தால் 10 பேர் 2 பேர் தப்பு செய்ய தான் செய்கிறாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எல்லாரையும் தடுக்க முடியாது.
முடியாது,
எல்லா வீட்லையும் போய் பாதுகாப்பாக போட முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. பனிஷ்மெண்ட் தீவிரப்படுத்தலாம், அவ்வளோதான். வேற
தண்டனைகள் கடுமையாகலாம். குழந்தைங்களுக்கு எதிரான ஸ்கூல்லேயே வாத்தியாருங்க வந்து இப்படி பண்றாங்க, இந்த மாதிரி நியூஸ்லாம் அதிகமாக வருது. இப்போ ஸ்கூல்ல எந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கலாம் குழந்தைங்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமை தடுக்கிறதுக்கு?
குழந்தைங்க கரெக்டு. குழந்தைங்க வந்து ஃபஸ்ட்டு நம்ம இங்கே தொட்டால் தப்பு, இங்கே தொட்டால் தப்பு, அதை ஃபஸ்ட்டு ஸ்கூலில் சொல்லியே கொடுக்கணும்.
குட் டச் பேட் டச் சொல்லி
Good touch bad touch first சொல்லி கொடுத்தணும். சொல்லி கொடுத்தா மட்டும்தான் குழந்தைங்க எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு குழந்தைங்க நம்ம தைரியம் கொடுக்கணும். பெற்றோர் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். எதனா இந்த மாதிரி பிரச்சனை வீட்டில் வந்து சொல்லுமான்னு ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடணும். அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க மாதிரி பண்ணுறாங்கன்னு அடிக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தோம்னா அப்புறம் வாத்தியாரும் சொல்லி கொடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
தண்டனை கடுமையாகலாம், இதில் ஒன்றுமே இல்லை. இது எப்படி இருந்தால் ஆள் பிடிச்சிட்றாங்கல்ல, போலீஸு பிடிச்சிட்றாங்க. பிடிச்சவங்கள ஏன் ஜாமீனில் வர்றாங்க? பயங்கரமாக சரியான தண்டனை கொடுக்கணும். ஒன்றும் இல்லைன்னா விரல் எடுக்கணும், ஒன்றுனா உயிர் எடுத்துடணும் அவங்கள. இது என்ன அது? அதுக்கு தான் நல்லது. இந்த மாதிரி உள்ளது முடிவு பண்ணால் தான் இந்த மாதிரி இனிமேல் உள்ள குழந்தைகளுக்கு எவ்வளோ குழந்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. நம்ம நாட்டுக்கே பெரிய அசிங்கமாக இருக்குங்க அது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி செய்கிறது, இந்த மாதிரி இந்த மாவட்டத்தில் இந்த மாதிரி நடக்கிறது, கொள்வது, இந்த ஊரில் இந்த மாதிரி நடக்கிறதுனா ரொம்ப ஒரு அசிங்கம் தானே. இது யாருக்கு? தலைவர்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, தலைவர்களுக்கு தான் பெரிய ஈனம். தலைவர்கள் இருக்காங்களே, எந்த இப்போ யார் எந்த தலைவராக இருந்தாலும் சரி தான், பெருங்கொண்ட தலைவர்கள் பூராமே இது ஒரு பெரிய ஒரு அசிங்கமான ஒரு இது. இதை ஏன் விட்டு வைக்கிறாங்க? உயிரை எடுத்துடணும், இவனுங்கெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது. இது வந்து பண்ணுறது பூராமே கஞ்சா தாங்க. கஞ்சாவை ஒழிச்சா தாங்க இனிமேல் நாட்டு நடப்பில் எல்லாமே நல்லாயிருக்கும். குடினால எவனுமே இந்த மாதிரி செய்யலை.
குடினால இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான், செய்ய முடியாது. கஞ்சா இருக்கே, கஞ்சானால தான் எத்தனையோ குடும்பங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. கஞ்சானாலே எவ்வளோ ஒரு இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
கஞ்சாவை ஒழிக்க எந்த கவர்மெண்ட்டுமே நடை எடுக்கணும், ரொம்ப கடுமையாக எடுக்கணும். சின்ன பசங்க கூட இன்றைக்கி சைடில் முக்கில் இருந்துக்கிட்டு மூத்திர சந்தில் இருந்துக்கிட்டு கஞ்சா இழுக்கிறானுங்க. கொஞ்சோண்டு கோட்டை வாங்கிட்டு வந்து கொஞ்சோண்டு பெக் அடிக்கிறாங்க. காலையில் சாப்பிட்றாங்கங்க. பாவமாக இருக்குங்க, ரொம்ப பாவமாக இருக்குது. சூதாட்டமும் இந்த கஞ்சாவும் ஒன்றுங்க. இதை ஒழிக்கிறதுக்கு எதுவுமே முடியாது. ஆனால் இதை கண்டிப்பான முறையில் இது பெரிய ஸ்டெப் எடுக்கணும். இதை.
இப்போ ஆட்டோல கடத்திட்டு போறாங்கிற பட்சத்துல நிறைய பேர் ஆட்டோல இறக்க பயப்படுவாங்க இல்லையா?
இந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
அது அந்தந்த ஸ்டாண்டில் அது கிரிமினல் கேஸ், அதெல்லாம் புரியுதா உனக்கு?
ம். ம்.
ஏற்கனவே அவன் மேல பல கேஸ் இருக்குது, அவன் வெளியூர்காரன், புரியுதா?
ஓகே. ஆ. ஓகே.
இவங்கெல்லாம் அந்த மாதிரி தான் பார்த்து சுற்றுவாங்க.
ம்.
அதுக்கு நமக்கும் சம்மந்தம் கிடையாது. முறை என்னவோ அது மாதிரி நடந்தால் தான் பப்ளிக்கு நம்மளை விரும்புவாங்க.
ம்.
தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டாக்கா அதுக்கு யார் பொறுப்பு?
ம்.
ஆட்டோக்காரங்க அத்தனை பேரும் ஒரு பொறுப்பு கிடையாது.
ஓகே.
ஆட்டோ ஓட்டுறதுலேயும் சில பேர் கிரிமினல் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன்.
இப்போ அவர் கண்டுபிடிக்க கொஞ்சம் நாட்கள் ஆச்சு. ஸோ
ஆமாம், உடனே அவங்களும் மனுஷனா தானே, போலீஸுக்காரன் மனுஷங்க தானேப்பா.
ம்.
அவங்களும் நம்பரை கண்டுபிடிச்சி அங்கே இங்கே அந்த கேமரா இந்த கேமரா எல்லாத்தையும் பார்த்து அது எந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது பார்த்து தானே அப்புறம் பிடிப்பாங்க. அதாவது இடம் தெரியாமல் வந்து தவிக்கிறவங்களை போய் நைஸாக பேச்சு கொடுத்து இந்த மாதிரி நமக்கு அப்படி இல்லை, வழி இல்லையா, ரூட்டு பஸ்ஸு train எல்லாத்தையும் சொல்லுவோம்.
ஓ.
மொழி தெரியாதவங்களும் சில பேர் உண்டு.
ம்.
அதில் இந்த மாதிரி கிரிமினல் கேஸ் தான் அது மாதிரி செய்யறது.
இந்த மாதிரி பெண்களை சார்ந்த விஷயங்கள் நிறைய வருது. ரேப் இன்னைக்கு காலையில கூட வேலூர்ல வந்து ட்ரெயின்லயே ஒரு பிரெக்னென்ட் உமனை தள்ளி விட்டாங்க. அப்புறம் ட்ரிச்சியில ஒரு ஸ்கூல்ல வந்து 4வது படிக்கிற பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டாங்கிற மாதிரி. இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
என்னைய பொறுத்த வரைக்கும் கவுன்சிலிங் கொடுக்கலாம். ஸ்கூல்லேருந்தே செக்ஸ் எஜுகேஷன் கிளாஸ் மாதிரி வைக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கலாம்.
இது வந்து குழந்தைங்களுக்கு
எப்படி வந்து இல்லை ஸ்கூல்லேருந்து யாரும் குழந்தைங்களுக்கு இல்லை.
ஸ்கூல்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கிறீங்க, எப்படி நடந்துக்கணும் நடந்துக்கூடாதுங்கிறத. ஓகே.
ஏன்னா இப்போ எல்லாத்துக்கும் கிளாஸ் வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இதுக்கும் ஒரு கிளாஸ் மாதிரி ஒதுக்குறாங்க அப்படின்னா கவுன்சிலிங் கொடுக்கலாம், அது பெட்டராக இருக்கும்.
ம். ம். பெட்டரா இருக்கும். ஓகே. இப்போ சட்டங்கள் எந்த மாதிரி திருத்தங்கள் ஏற்படுத்தலாம்?
கொஞ்சம் ஹார்ஷாக தான் இருக்கணும்.
தண்டனைகள் கடுமையா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்போ தான்.
ஓகே.
ஆனால் அது வயசு இருக்கு இல்லையா, ஸோ ஸ்கூல்லேருந்தே ஆரம்பித்தாங்கன்னா போக போக கம்மி பண்ணலாம்.
ம்.
ஏன்னா ஹார்ஷாக தண்டனை எல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
ஸோ கவுன்சிலிங் தான் ப்ராப்பரான வேன்னு நான் நினைக்கிறேன்.
Okay okay. அப்போ அந்த கல்வி வந்து அதுல பாலியல் ரீதியான கல்வியை கொடுத்தாவே இந்த குற்றங்கள் குறையுங்கிறீங்களா?
கவுன்சிலிங் கொடுத்தா எல்லாத்துக்குமே கொஞ்சம் ப்ராப்ளம் கம்மியாகும். வீட்டில் அப்பா அம்மா கொஞ்சம் வந்து
ம். சரி, ஓகே.
சொல்லணும்.
கரெக்ட்.
ஓகே.